அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனாசா அறிவித்தல். மருதமுனை ஐந்து காரியாப்பேர் வீதியில் வசித்து வந்த முஹம்மது பஷீர் ஷியாரத்துல் ஃபெரோஸ் அவர்கள் வபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னார் முஹம்மது பஷீர் மதீரா பீபி ஆகியோரின் அன்பு மகனும் முஹம்மது ஃபாரூக் ஃபாத்திமா சஜா அவர்களின் அன்பு கணவரும் ஆவார். ஆயிஷா ஃபாத்தின் முஹம்மது ஃபயாட் ஆகியோரின் அன்பு தகப்பனாரும் ஆவார். நஃபா அவர்களின் சகோதரரும் ஐமன் ஸ்டோர் உரிமையாளர் அசாம் அவர்களின் மச்சானும் ஆவார். முஹம்மது ஃபாரூக் அவர்களின் மருமகனும் ஆவார். அன்னாரின் ஜனாசா நல்லடக்கம் இன்ஷா அல்லாஹ் நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு பதினைந்தாம் தேதி காலை ஏழு மணிக்கு மக்பூலியா ஜும்மா பள்ளிவாசலில் தொழுகை நடத்தப்பட்டு மருதமுனை மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்படும். வசலாம். ஜனாசா அறிவித்தல் கேட்டீர்கள்.
மெகா தொலைக்காட்சி என்றும் உங்களோடு.